நம்ம எல்லாம் சுன்ன ஜமாத்துன்னு சொல்கிறோம். எல்லாருமே நாங்கள் சுன்ன ஜமாத்துங்க அப்படின்னு எல்லாரும் தான் சொல்லுவாங்க. அவங்கள கூப்பிட்டு சுன்ன ஜமாத்துனா என்னங்கன்னு தெரியாது. சுன்ன ஜமாத்து சொல்லுவாங்க, சுன்ன ஜமாத்துனா என்ன அது தெரியாது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸின் அடிப்படையிலே தான் சுன்ன ஜமாத்துன்னு இப்போ அந்த வார்த்தையை நம்ம பிரயோகிச்சுக்கிட்டு இருக்கிறோம். வெற்றி பெறுகின்ற கூட்டம் சுன்ன ஜமாத்து கூட்டம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ச தஃப்தரிகு உம்மத்தி அலா சலாசின் வ சபஈன், என்னுடைய உம்மத்தினர்கள் எழுபத்தி மூன்று பிரிவினர்களாக பிரிவாங்க. குல்லுஹும் ஃபின்னார், எல்லோரும் நரகத்துக்கு தான் போவாங்க. இல்லாம் இல்லத்தன் வாஹிதா, ஒரே ஒரு கூட்டத்தை தவிர. அது எந்த கூட்டம் யார சொல்லலாம்? சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அன அலைஹி வா சஹாபி, என் தோழர்கள் எந்த பாதையில் செல்கிறார்களோ நான் எந்த பாதையில் செல்கிறேனோ இந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டவர்கள் தான் வெற்றிக்குரியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நான் செல்கிற பாதை என்று முதலாவதாக சொன்னாங்க. ரெண்டாவதாக என் தோழர்கள் செல்கிற பாதைன்னாங்க. நல்லா கவனிக்கணும். வெற்றி பெறுகின்ற கூட்டம் எது என்று கேட்டபோது குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவங்கன்னு சொல்லலை பாருங்க. அப்படி சொல்லியிருந்தா இன்னைக்கு வழிகட்ட எல்லா கூட்டமுமே உரிமை கொண்டாடும், நாங்க தாங்க அது அப்படின்னு எல்லாமே உரிமை கொண்டாடுவாங்க. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தீர்க்க தரிசி என்பதனால தீர்க்க தரிசனமான வார்த்தையும் சொல்லிட்டாங்க. குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொன்னாக்கா அதுக்கு தெளிவு கிடைக்காது, எல்லாம் குழம்பு பொதுமக்கள் குழம்புவாங்க. ஏன்னா இவங்களும் குர்ஆன் ஹதீஸுங்கிறாங்க, இவங்களும் குர்ஆன் ஹதீஸுங்கிறாங்க, எதில் போய் சேர்றது? பொதுமக்கள் குழம்பி போவாங்க. அப்படி ஒரு நிலையில இந்த சமூகத்தை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுவாங்களா? விட மாட்டாங்க. அதெல்லாம் அழகா சொன்னாங்க, நான் செல்கிற பாதை. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிற பாதை என்ன? அதான் சுன்னத்து ஹதீஸ்னு சொல்லுவோம். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது செய்தது அங்கீகாரம் வழங்கியது சுன்னத்துன்னு சொல்லலாம், ஹதீஸ்ன்னு சொல்லலாம். அதை தான் சுன்னத்துங்கிறோம். என் தோழர்கள் செல்கிற பாதை நாங்கள், அதை தான் ஜமாஅத்து, ஜமாத்து சஹாபா. அப்போ சுன்ன ஜமாத்து அப்படிங்கிற வார்த்தை இந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணுங்க. சரி, சஹாபிகளை இன்னைக்கு பின்பற்ற மாட்டோங்கிறாங்கல்ல, அவங்களும் எளிதாக அடையாளம் கண்டுடலாமே. இந்த கூட்டம் தோல்வி அடைகிற கூட்டம், இந்த கூட்டம் மறுமையிலே வெற்றி அடையாது, தெளிவாக இருக்கிறதுல. ஏன் அவங்களும் தெளிவாக சொல்றாங்க, சஹாபிகளை பின்பற்ற மாட்டோம், முடிஞ்சு போச்சுங்க. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கூட்டத்தை தான் அடையாளம் காட்டியிருக்கிறாங்க. சரி, சஹாபிகளை பின்பற்றதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு அந்த கூட்டம் எல்லாம் கேட்கலாம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிட்டான்ல, சஹாபிகளை பின்பற்றணும், அப்பதான் சொர்க்கம் கிடைக்கும், அப்பதான் வெற்றியும் பெற முடியும். சுன்ன ஜமாத் ஜன்ன ஜமாத் சொன்னா அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முந்தியவர்கள் முதன்மையானவர்கள் முஹாஜிர் தோழர்கள் அன்சார் தோழர்கள், வல்லதீன தபஊஹும் பி இஹ்சானின், அந்த சஹாபா பெருமக்களை பின்பற்றுகின்ற நன்மக்கள். இங்கே தான் நமக்கு தேவை, சஹாபிகள் சஹாபிகளை பின்பற்றுகின்ற நன்மக்கள்.
சஹாபிகளை பின்பற்றினா என்ன கிடைக்கும்? அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். அடுத்து இறைவன் சொல்வது வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹத்தஹல் அன்ஹாரு, இப்படிப்பட்ட மக்களுக்கு, சஹாபிகளை பின்பற்றாங்கல்ல அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை தயார் பண்ணி வச்சிருக்கலாம். அந்த சொர்க்கத்தில் ஆறுகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஹாலிதீன ஃபீஹா அபதா, இந்த மக்கள் அந்த சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பாங்க, எக்காலமும் இருப்பாங்க. ஸாலிகல் ஃபௌசுல் அலீம், அதுதான் மகத்தான வெற்றி. சஹாபிகளை பின்பற்றலாம் என்னென்ன வெகுமதிகள் என்பதை அப்படியே பட்டியல் போட்டு காமிக்கிறான் இறைவன். முதலாவது இறை பொருத்தம் கிடைக்கும், ரெண்டாவது சொர்க்கம் கிடைக்கும், அடுத்து சொர்க்கத்திலே நிரந்தரமா இருப்பீங்க, எக்காலமும் இருப்பீங்க. அந்த வசனத்தை எப்படி இறைவன் முடிக்கிறான், அதுதான் மகத்தான வெற்றி. இப்ப சுன்னத் ஜமாத்து தான் ஜன்னத் ஜமாத் சொல்ல காரணம் அதான். சுன்னத் ஜமாத்து யாரு? நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் சஹாபா பெருமக்களையும் பின்பற்றுபவர்கள். அல்லாஹ் சொல்றான், சஹாபிகளை பின்பற்றினா சொர்க்கம் கிடைக்கும், என் பொருத்தம் கிடைக்கும், அதில் தான் வெற்றி இருக்கிறது.
صل على محمد يا رب وارض عن الصحابة يا رب صل على محمد يا رب وارض عن.